இன்று காதலர் தினம். நமக்கு எல்லா வேலையும் செய்வது நம் மனைவி பார்வதி. கண்டிப்பாக பரிசளிக்க வேண்டும்.
யோசிச்சு சிவன் சாக்லேட்டும் கையுமா போய் பார்வதியை போய் பாக்குறாரு. அவங்களுக்கு சாக்லேட் கொடுக்கறாரு. சந்தோஷமா வாங்கிக்கிறாங்க. இப்போ சிவனும் பார்வதியும் சூப்பர் ஹாப்பி. அடுத்தது நம்ம பெருமாள்
நம் மனைவி எப்பொழுதும் தாமரையில் தான் உள்ளாள். வேறு ஏதாவது பரிசளிக்க வேண்டும்.
யோசிச்சுட்டு பெரிய ரோஜா தோட்டத்துக்கு போறாரு. அங்கிருந்து ஒரு ரோஜாவை பறிக்கிறாரு. தாமரை பூல உட்கார்ந்துருக்க மகாலட்சுமிக்கு போய் கொடுக்கறாரு. ரோஜா பூவை வாங்கின மகாலட்சுமிக்கும் ரொம்ப சந்தோஷம். இப்ப நம்ம பெருமாளும் மகாலட்சுமி ரொம்ப ஹாப்பி.
காதலர் தினம் வந்துவிட்டது. நம் சரஸ்வதிக்கு ஏதாவது கொடுக்க வேண்டும்.
நேரா எங்க நிறைய புக் இருக்கோ அங்க போறாரு.
அவளுக்கு புத்தகம் என்றால் மிகவும் பிடிக்கும். அவளுக்கு புத்தகத்தை பரிசளிப்போம்.
அங்க இருக்க சிறப்பான புத்தகங்கள் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு சரஸ்வதி கிட்ட போறாரு. அவங்களுக்கு பிடிச்ச புத்தகங்களை காதல் தினம் பரிசா கொடுக்கறாரு. சரஸ்வதி தேவிக்கு ரொம்ப சந்தோஷம். இப்படி நம்ம பிரம்மதேவரும் சரஸ்வதியும் காதல தினத்தை கொண்டாடுறாங்க. அடுத்தது நம்ம murugan என்ன பண்ண போறாரு சொல்லிட்டு
காதலர் தினம். வள்ளிக்கும் தெய்வானைக்கும் வாழ்த்துக்கள் சொல்ல வேண்டும்.
ஸ்வீட் பாக்ஸும் பூவோட போறாரு. போய் வள்ளி தெய்வானைக்கு கொடுக்கறாரு. அதை பார்த்த வள்ளிக்கும் தெய்வானைக்கும் ரொம்ப சந்தோஷம். இப்படி கல்யாணமான எல்லாரும் கொண்டாடிட்டாங்க. ஆனா கல்யாணமாகாத நம்ம பிள்ளையார், ஹனுமன், ஐயப்பன்லாம் என்ன செய்யறாங்க?
இன்று காதலர்கள் தினம். நீ என்ன செய்ய போகிறாய்? நாம் என்ன செய்ய முடியும்? வாருங்கள், கிரிக்கெட் விளையாடுவோம். ஹனுமான், போய் பந்தை போடு. ஒரு ஹெலிகாப்டர் ஷாட் ஒன்றை அடிக்கிறேன். எனிவே, முரட்டு சிங்கிள்கள் சார்பாக lovers day வாழ்த்துக்கள்.